சுவாமி மணவாள மாமுனிகள் தையில் மகமின்று தாரணியீர் ஏற்றம் இந்த தையில் மகத்துக்கு சாற்றுகின்றேன், துய்ய மதி பெற்ற மழிசைப்பிரான் பிறந்த நாள்னார். மதி பெற்ற மழிசைப்பிரான் இல்ல, துய்ய மதி பெற்ற. என்ன காரணம்னா, பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வாருக்கு பெருமாள் ஞானம் கொடுத்தார். நம்மாழ்வாருக்கு அவரே பாடிட்டார், மயர்வர மதிநலம் அருளினன், பெருமாள் ஞானம் கொடுத்தார். குலசேகர பெருமாளுக்கு பெருமாள் தான் கொடுத்தார். பெரியாழ்வாருக்கு கனவிலே வடபத்திரசாயி தான் வந்து எல்லா வேதத்தின் பொருளையும் உணர்த்தினார். அதுபோல தொண்டரடி பொடியாழ்வாருக்கு அரங்கன் தான் ஞானத்தை கொடுத்தார். திருப்பாணாழ்வாருக்கு அரங்கன் தான் கொடுத்தார். திருமங்கை ஆழ்வாருக்கு பெருமாள் தான் வந்து எட்டெழுத்து மந்திரத்தை வயலாளி மணவாளன் உபதேசம் பண்ணார். அப்போ மற்றவர்கள்லாம் பெருமாள்கிட்டேந்து ஞானம் பெற்றவர்கள், வெறும் மதி. பெருமாளை விட ஆச்சாரியன் உயர்ந்தவர். எங்க thirumazhisai alwar மட்டும்தான் பேயாழ்வாருங்கிற ஆச்சாரியன் மூலம் ஞானம் பெற்றவர். அதனால துய்ய மதி பெற்ற.